வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் அருகே குன்றாண்டார் கோவில் ஒன்றியம் பெரிய தம்பி உடையான்பட்டி கிராமத்தில் தமிழக அரசின் ஒரு கோடி பனை விதை நடும் பணி துவக்க விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் குன்னாண்டார் கோவில் ஒன்றியம் பெரியதம்பி உடையான்பட்டி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கிய ஸ்டீபன் மற்றும் குன்றாண்டார் கோவில் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் கோகுலகிருஷ்ணன் மற்றும் பேபிராணி ஊராட்சி மன்ற பணியாளர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் தமிழக அரசின் ஒரு கோடி பனை விதை நடும் பணி துவக்க விழா முதல் கட்டமாக ஐநூறு பனை விதைகள் நடப்பட்டது. மேலும் பனை மரத்தின் நன்மைகள் குறித்தும் பொதுமக்கள் மத்தியில் ஊராட்சி மன்ற தலைவர் விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஊர் பகுதியில் உள்ள குளக்கரையில் அனைத்திலும் ஐநூறு பனை விதைகளை நடவு செய்தனர். இந்நிகழ்வில் பெரிய தம்பி உடையான்பட்டி ஊராட்சியில் வசிக்கும் ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று பனைமர விதைகளை நடவு செய்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக குளத்தூர் செய்தியாளர் சிவக்குமார்.